Vettaiyan படத்துடைய பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட நடிப்பில் இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கிற திரைப்படம் கூலி. இந்த கூலி திரைப்படத்தை லோகேஷ் இயக்கியிருக்காரு. சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. Aniruth மியூசிக் பண்ணியிருக்காரு. மேலும் இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது என சொல்லப்பட்டு வருது. இப்போ இந்த படத்துடைய இரண்டாவது சிங்கிள் சாங் குறித்து ஒரு சின்ன அப்டேட் கிடைச்சிருக்கு. வாங்க என்ன நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth வேட்டையன் படத்துடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ லோகேஷோட இயக்கத்தில் கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த கூலி படத்துடைய ஷூட்டிங் ஓரளவுக்கு ஓவர் ஆயிடுச்சு. இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகள் மட்டும்தான் மீதம் இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. மேலும் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட சேர்ந்து ஷௌபின் ஷாக்கர், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், Amir Khan, சத்யராஜ் மற்றும் பூஜா ஹெக்டே இந்த படத்தில் நடிக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இந்த படம் LCUல வராது எனவும் தங்க கடத்தில் மையமாக வச்சு படத்துடைய கதை நகரும் எனவும் சொல்லப்பட்டு வருது. மேலும் லோகேஷ் லியோவில் செஞ்ச தவறு இதில் செய்யக்கூடாது என்பதுக்காக இந்த படத்தில் ஒரு ஒரு சீன்ஸையும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காராம். மேலும் இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லப்பட்டு வருது. ஆனாலும் படக்குழு தரப்பிலிருந்து எந்த அஃபிஷியல் அப்டேட்டுமே இன்னும் வரலை. மேலும் இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் பாடல் டி ராஜேந்தரோட வாய்ஸில் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம Rajinikanth உம் ரொம்ப அருமையாக டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். இந்த பாடல் படித்தொட்டி எங்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் செட்டிங்கில் வைப்பில் போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து இந்த படத்துடைய இரண்டாவது சிங்கிள் சாங் குறித்து ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த இரண்டாவது சிங்கிள் பாடலை நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் சிம்புவும் சேர்ந்து தான் பாடியிருக்காங்களாம். நம்ம சிம்புவோட வாய்ஸில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட வாய்ஸ் நோட்ஸ் இந்த பாட்டில் இருக்கும் என சொல்லப்படுது. எப்படி காவாலா பாட்டில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட வாய்ஸ் நோட்ஸ் இருந்துச்சோ அதே போல தான் இந்த பாட்டிலையும் இருக்கும் என சொல்லப்படுது. ஆனால் இந்த பாட்டு காவாலா பாட்டையும் மிஞ்சும் அளவுக்கு இருக்கும் எனவும் கண்டிப்பாக இந்த பாட்டு ட்ரெண்ட் செட்டிங்கை செய்யும் எனவும் நம்ம Lokesh Kanagaraj சொல்லியிருக்காரு. மேலும் தனுஷ் தான் முதல்ல இந்த பாட்டை பாடி இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போ சிம்புன்னு சொல்லப்பட்டு வருது. அதுக்கு காரணம் நம்ம தனுஷுக்கும் ரஜினிக்கும் ஏற்பட்டிருக்க பிரச்சனை தான் சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினியெல்லாம் அப்படி பண்ண மாட்டார். சிம்புக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் தனுஷுக்கும் வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பரவலாக பேசப்பட்டு தான் வருது. ஆனாலும் நம்ம தனுஷ் தான் இந்த பாட்டை பாடி இருக்கிறதாகவும் நம்ம ரஜினியோடைய வாய்ஸ் நோட் இந்த பாட்டில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த பாட்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இந்த கூலி படத்தோடைய இரண்டாவது சிங்கிள் சாங்க்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.